இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் மயில்கள் ஒரு கூட்டமாக நின்று மேய்ந்து கொண்டு இருக்கும் காட்சி. அதுவும் வயலோர கரையில் வந்து வயலில் நின்று தனக்கு தேவையான இந்த ஒரு மழைக்காலம் ஈரப்பதன் இருக்கிற ஒரு காலநிலையோடு தனக்கு தேவையான உணவுகளை தேடிக்கொண்டும் தங்களுக்கிடையே ஒரு சண்டையையும் செய்து கொண்டும் இருக்கும் காட்சியை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த மயில்களோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை பண்பை வந்து வச்சிருக்கும். ஆண் மயில்கள் வந்து பெரிய தோகையோடு இருக்கிறதும் பெண் மயில்கள் வந்து தோகை இல்லாமல் இருக்கிறதும் வந்து மரபியல்பு அப்படி என்று சொல்ல முடியும். ஆண் மயில்களை பார்த்தா கொஞ்சம் கவரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விடயங்கள் வந்து இயற்கையில் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு விடயம். பெண் மயில்கள் கூட்டமாகவும் ஆண் மயில்கள் தனி கூட்டமாகவும் வாழக்கூடிய ஒரு பண்பியல்பு இந்த மயில் கூட்டங்கள்கிட்ட இருக்குது. ஆண் மயில் வந்து ஒரு சுறுசுறுப்பான ஒரு விடயத்தை வந்து செய்து தன் வாழ்வியலை கொண்டு போனால் மாத்திரமே இந்த பெண் மயில்கள் வந்து தன்னுடைய துணையை வந்து தெரிவு செய்யும். ஏன் இப்படி இந்த நடனம் ஆடுது என்று பார்த்தா தோகையை விரிச்சு ஆண் மயில் ஒரு காரணம் வந்து பெண் மயிலை கவருவதற்காக என்றும் சொல்ல முடியும். இந்த தோகையில் இருக்கிற கண் மாதிரியான அமைப்புகள் வந்து பெண் மயிலை கவரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அந்த பெண் மயில் தெரிவு செய்கிறதுக்கு சில விடயங்கள் வந்து முன்னுக்கு ஆண் மயில் வந்து செய்ய வேணும். அது என்னன்னு பார்த்தா ஒன்று, இந்த ஆண்மயில் வந்து உடல் ரீதியாக ஆரோக்கியமானதா, மற்றது நடனத்தை வந்து வடிவ ஆடுதா, இது வந்து சுறுசுறுப்பாக எப்பவும் இருக்குதா, அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த பெண்மயில் வந்து தான் நன்கு அவதானித்து அதுக்கு பிறகு தான் தன் துணையை வந்து தெரிவு செய்கிற ஒரு விஷயம் இருக்கும். இந்த இயற்கையை யோசிக்கும் போது இப்படியான விஷயங்கள் வந்து நடக்கிற போது வியப்பாக இருக்கும். ஏனென்றால் தங்களுடைய சந்ததி வந்து ஆரோக்கியமானதாகவும் ஒரு சுறுசுறுப்பு மிக்க ஒரு சந்ததியை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இவ்வாறான தெரிவுகளை எல்லாம் பெண்மயில் வந்து செய்துதான் தன்னுடைய துணையை வந்து தெரிவு செய்து அதிலிருந்து இனப்பெருக்கத்தை மேற்கொள்கிற விஷயங்களை வந்து கையாளுகிறது. இந்த மயில்களினுடைய வாழ்வியல் இப்படித்தான் இருக்கிறது. இன்னும் ஒரு காரணமாக இருப்பது வந்து மழை நேரத்தில் மயில் ஆடும் என்ற விஷயம் வந்து சொல்லுவாங்க. மழை வரப்போகுது, மயில் வந்து தோகை விரித்து ஆடுது என்ற விஷயம் வந்து சொல்லப்படுகின்றது. கூடுதலாக இருக்கும். கிராமப்புறங்களில் வந்து இந்த விடயங்கள் கூடுதலாக சொல்லப்படுவது இருக்கிறது. உண்மையிலே மழை வர்றதை வந்து மயில் உணரக்கூடியது தன்மை வந்து மயிலுக்கு இருக்குது. மற்றது இந்த ஈரப்பதனை தனக்குள்ள எடுத்துக்கொள்றதுக்கு வந்து தன்னுடைய தோகையை விரித்து அந்த ஈரப்பதன்களை வந்து உள்ளுக்கு எடுத்துக்கொள்கிற விஷயம் வந்து இருக்குது. அது அதுக்கு மிகவும் பிடிச்ச ஒரு விஷயம் என்றதால அந்த நேரங்களில் வந்து தோகையை விரித்து நடனமாடுற விஷயத்தை வந்து கையாளுது. அதே மாதிரி ஆபத்துக்கள் வரும்போது அந்த ஆபத்துல இருந்து தப்பிப்பதற்காக தான் ஒரு பெரிய பறவை அல்லது வெளிக்காட்டி அந்த மிருகங்கள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து கையாளும். ஏன்னா இப்போ நரியோ அல்லது வேறு ஓநாய்களோ வந்து அந்த மயிலை பிடிக்க போகுதுன்னு சொன்னால் இது டக்குன்னு தான் ஒரு பெரிய ஆள் அப்படின்ற ஒரு விஷயத்தை காட்டுறதுக்காக மயிலை வந்து தன்னுடைய இறகுகளை வந்து விரித்து பெரிய உருவமாக தன்னை தோற்றுவிக்கிற ஒரு விஷயம் வந்து மயில்கிட்டே இருக்குது. இப்போ எதிர்த்து போராடக்கூடிய ஒரு உத்தியில இதுவும் ஒரு விஷயம். அப்போ எதிராக வரக்கூடிய மிருகங்கள் இது ஒரு பெரிய பறவை என்று சொல்லி தாக்குதலை மேற்கொள்றது வந்து சரியான குறைவாக இருக்கும். அந்த விடயத்துக்காக இப்படியான விடயங்களை வந்து இந்த மயில் வந்து செய்கிறது வந்து இருக்குது. மயில்களோட உணவாக இருப்பது வந்து தானியங்கள், சிறிய புழுக்கள், பல்லிகள், பாம்புகளினுடைய குட்டிகள், இப்படியான சில உயிரினங்களையும் சிறிய தானிய வகைகளையும் வந்து உண்ணக்கூடியது. அதோடு இணைந்து இந்த வாழிடங்களை பார்த்தா வயல்வெளிகள், புல்வெளிகள், சிலதுகள் வந்து மரங்கள், அதுகளில் கூட மரங்கள் அடர்ந்த காடுகள்லையும் வசிக்கக்கூடியது. ஆனால் அதிகம் விரும்புவது வந்து வெளியாக இருக்கிற சில இடங்களை வந்து அதிகம் மயில்கள் வந்து விரும்பும். மயில்கள் மே ஜூன் மாதங்களில் வந்து தங்களுடைய இனப்பெருக்க மாதங்களாக இருக்கும். அதில் வந்து பெண்மயில் 3 தொடக்கம் 5 முட்டைகளை வந்து இடும். பெண்மயிலே முட்டைகளை அடை காத்து அதை கொஞ்சம் பொறித்து வளர்க்கும் வரைக்கும் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இவை 15 வருடங்கள் தொடக்கம் 20 வருடங்கள் வரை வாழக்கூடியது. மிகவும் பாதுகாப்பான இடமாக காணப்பட்டால் 25 வருடங்கள் கூட இதன் ஆயுள் காலம் நீடிக்கக்கூடியதாக இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இதன் பாதுகாப்பு சார் விடயங்களை பார்த்தால் வேறு மிருகங்களால் தாக்கக்கூடிய விடயங்கள் அதிகமாக காணப்பட்டாலும் மனிதர்களால் வேட்டையாடக்கூடிய தன்மை வந்து அதிகமாக காணப்படுகிறது. ஆனால் இப்போ காணப்படுகின்ற சட்டங்களின் அடிப்படையில் வந்து அது குறைந்திருக்கிறது. இருப்பினும் சில கிராமப்புறங்களில் வந்து அதிகமாக வேட்டையாடப்படுகின்ற சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றன. சில மருத்துவங்களுக்காக, சில உணவிற்காக வந்து மயிலை வேட்டையாடுதலும் அதன் முட்டைகளை வந்து அதிகமாக வேட்டையாடுற விஷயங்கள் வந்து கூடுதலாக இருக்கிறது. உணவுக்காக மயிலினுடைய முட்டைகளை எடுப்பது வந்து கிராமப்புறங்களில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிகமாக காணப்படுகின்றது. இவை வந்து நேபாளம், இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் வந்து இந்த வகையான மயிலினங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. இவை மக்களோடு சுமூகமாக வாழக்கூடிய ஒரு தன்மையை கொண்டு இருக்கும். அதிகமாக நீர்நிலைகளுக்கு அருகாமையில் தமது வாழ்விடங்களை அமைச்சுக் கொள்றதோடு மக்களின் நடமாட்டம் இருக்கிற இடங்கள்ல கூட தம்மை பழக்கப்படுத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு பிராணியாக காணப்படுகிறது.
இவ்வாறான பல சுவாரஸ்யமான இயற்கை தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.